அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. புகழ் அனைத்தும் இறைவன் ஒருவனுக்கே. அன்பிற்கினிய இஸ்லாமிய சொந்தங்களே, வரலாறு போற்றக்கூடிய ஒரு நிகழ்வு, காசாவினுடைய அந்த போர் நிறுத்த ஒப்பந்தத்தை முறையாக அறிவிக்குகின்ற ஒரு நிகழ்வு நேற்று எகிப்தினுடைய ஷரம் ஷேக் நகரில் நடந்தது.
Tamil Islamic Post.
இந்த நிகழ்விலே இருபதுக்கும் அதிகமான உலகத் தலைவர்கள் நேரடியாக பங்கெடுத்திருக்கிறார்கள். குறிப்பாக சொல்வதென்றால், இந்த நிகழ்வினுடைய முக்கியத்துவத்தை கருதி அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் இந்த நிகழ்விலே நேரடியாக பங்கு கொண்டார். அது மாதிரி துருக்கி அதிபர் ரஜபு தய்யிப் எர்துகான், எகிப்தினுடைய அதிபர் அப்துல் ஃபத்தாஹ் சிசி, அது மாதிரி இத்தாலியினுடைய பிரதமர், இப்படி இருபதுக்கும் மேற்பட்ட பிரதமர்கள், கத்தருடைய அமீர் தமீம், இப்படி இருபதுக்கும் மேற்பட்ட நாடுகளுடைய அந்த முக்கிய பொறுப்பில் இருக்கக்கூடியவர்கள், பிரதமர்கள் இந்த நிகழ்விலே கலந்து கொண்டு அந்த ஒப்பந்தம், அமைதி ஒப்பந்தம் முறையாக கையெழுத்திடப்பட்டு அறிவிக்கப்பட்டது. இந்த அமைதி ஒப்பந்தம் சம்பந்தமாக ஒரு சில விஷயங்களை மட்டும் இன்று நாம் பகிர்ந்து கொள்வோம். இந்த அப்போ இந்த ஒப்பந்தத்தின் போது நிகழ்ந்த சில முக்கியமான நிகழ்வுகள், அதுல ஒண்ணு என்னன்னாக்கா, அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் இஸ்ரேலுக்கு வருகிறார். இஸ்ரேலில் அவர் விமானத்திலிருந்து இறங்கி அவருடைய காருக்கு வந்ததும் அந்த காரிலே இஸ்ரேலிய பிரதமர் நெத்தன்யாகுவும் ஏறிக்கொள்கிறார். நெத்தன்யாகு ஏறியதும் ட்ரம்பிடத்திலே தன்னுடைய இந்த நிகழ்வில் நான் கலந்து கொள்ள வேண்டும் என்ற ஆசையை தெரிவிக்கிறார். அதுவரையிலும் நெத்தன்யாகு இந்த நிகழ்வில் கலந்து கொள்வதற்குரிய எந்த ஏற்பாடும் செய்யப்படவில்லை. நெத்தன்யாகு இல்லாமலேயே, அது மாதிரி அந்த காசாவினுடைய போராளி குழுக்கள் போராளி குழுக்களுடைய பிரதிநிதிகளும் இல்லாமலேயே இந்த மத்தியஸ்தம் செய்யக்கூடிய நாடுகள் இருக்கா இல்லையா, துருக்கி, அது மாதிரி மசுரு, அது மாதிரி கத்தர், அமெரிக்கா, இந்த நான்கு நாடுகள் கையெழுத்திடும், மற்ற நாடுகளுடைய கண்காணிப்புல என்ற அடிப்படையில தான் அந்த நிகழ்வை நடத்துவதற்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. இப்ப நெத்தன்யாகு நானும் அந்த நிகழ்வுக்கு வர வேண்டும், என்னையும் அழைக்க சொல்லுங்கள் என்று ட்ரம்பிடம் சொல்ல, இந்த நிகழ்ச்சியை நடத்தக்கூடிய எகிப்து நாட்டினுடைய அதிபராக இருக்கக்கூடிய அப்துல் ஃபத்தாஹ் சிசிக்கு ட்ரம்பிடமிருந்து தொலைபேசி அழைப்பு பறக்கிறது. தொலைபேசி அழைப்பை ஏற்று எடுத்துக்கொண்ட அப்துல் ஃபத்தாஹ் சிசி நெத்தன்யாகுவையும் அழைப்பதற்கு என்ன செய்கிறாரு, சம்மதம் தெரிவித்து அவருக்கு அழைப்பும் விடுக்கப்படுகிறது. இந்த நிகழ்வில் கலந்து கொள்வதற்கு யாரு, நெத்தன்யாகும் தயாராகிவிட்டார். இந்த நிலையில துருக்கி அதிபர் ரஜபு தய்யிப் விமானம் எகிப்தை அடைந்து விட்டது. வானிலே அவர் பறந்து கொண்டிருக்கின்ற பொழுது அவருக்கு செய்தி சொல்லப்படுகிறது, இந்த நிகழ்வுல இஸ்ரேல் பிரதமர் நெத்தன்யாகும் கலந்து கொள்ள வருகிறார் என்ற செய்தி சொல்லப்பட்டதும் அவர் விமானத்தை இறக்க அனுமதிக்காமல் செங்கடலிலேயே அவருடைய விமானம் வட்டமிட்டுக் கொண்டிருந்தது. விமானத்தில் பறந்தபடியே தன்னுடைய இதர தோழர்களுக்கு, ஈராக் பிரதமர், கத்தர் கத்தருடைய அமீர் போன்றவர்களோடெல்லாம் அவர் செய்கிறார், தொடர்பு கொள்கிறார். தொடர்பு கொண்டதோடு மட்டுமில்லாமல் அமெரிக்க நிர்வாகத்தை தொடர்பு கொண்டு இந்த நிகழ்வில் யாரு சிசி அந்த நெத்தன்யாகு கலந்து கொள்வாரேயானால் நான் இந்த நிகழ்வை புறக்கணிக்கிறேன் என்று திட்டவட்டமாக சொல்லிவிடுகிறார். துருக்கி அதிபர் மட்டுமில்லாமல் ஈராக்கினுடைய பிரதமர் உள்ளிட்ட கத்தருடைய அமீர் அமீர் உள்ளிட்டவர்களும் நெத்தன்யாகு இந்த நிகழ்வில பங்கெடுக்க கூடாது, நெத்தன்யாகு பங்கெடுத்தால் நாங்கள் இந்த நிகழ்வை புறக்கணிப்போம் என்று உறுதியான செய்தி சொல்லப்பட்டதுனால கடைசியில நெத்தன்யாகுனுடைய வருகை ரத்து செய்யப்படுகிறது. நெத்தன்யாகுனுடைய வருகை ரத்து செய்யப்பட்ட ரத்து செய்யப்பட்டதை அறிந்த பிறகுதான் துருக்கி அதிபருடைய விமானம் ஷரம் ஷேக் ஏர்போர்ட்ல விமான தளத்துல இறங்குகிறது. ஆக துருக்கி அதிபருடைய இந்த முயற்சியின் மூலமாக நெத்தன்யாகு விரட்டி அடிக்கப்பட்டார், அந்த நிகழ்வுக்கு வராமல் தடுக்கப்பட்டார் என்பது புலனாகி நமக்கு அறிய கிடைக்கிறது. இது ஒரு முக்கியமாக ஒரு நகர்வாக, முக்கியமான ஒரு நிகழ்வாக இருந்து கொண்டிருக்கிறது. அது மாதிரி இந்த நிகழ்வுல கலந்து கொள்வதற்காக வந்த ட்ரம்ப் இஸ்ரேல் பாராளுமன்றத்தில் உரை நிகழ்த்தினார். அந்த இஸ்ரேல் பாராளுமன்றத்தில் அவர் உரை நிகழ்த்துகின்ற பொழுது அங்கிருந்த குறிப்பிடத்தக்க சில வலதுசாரி எம்பிக்கள், நெத்தன்யாகும் வலதுசாரி தான், இவன் அமைதியாக இருந்தான். இன்னும் அதிதீவிர வலதுசாரி எம்பிக்கள் சிலர் அவர்களுடைய பேச்சுக்கு எதிர்ப்பு தெரிவிக்க, அவர் நான் பலஸ்தீனத்தை ஏற்கிறேன், பலஸ்தீனத்தை ஒரு நாடாக ஏற்கிறேன் என்று சொன்ன அந்த சொல்லுக்கு எதிராக பல அந்த வலதுசாரி எம்பிக்கள் எதிர்ப்பு தெரிவிக்க அவர்கள் அந்த அவையிலிருந்து கட்டாயமாக வெளியேற்றப்பட்டார்கள். இப்படி அது மாதிரி நேற்று நடந்த அந்த முக்கியமான நிகழ்வின் போது அந்த ஒப்பந்தம் ஒப்பந்தம் செய்யப்பட்டிருக்கு இல்லையா, இது ஒரு இது ஒரு அரிய ஒரு ஒப்பந்தமாக இருக்கிறது. நடந்த ஒரு நிகழ்வும் ஒரு அரிய முறையில் இருக்கிறது. ஏனென்றால் ஹமாஸுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையே தான் போர் நிறுத்தம். இன்னும் அந்த ரெண்டு தரப்பிலிருந்தும் யாருமே என்ன செய்யல, வரவில்லை. மாறாக மத்தியஸ்தர்களாக இருக்கக்கூடிய துருக்கி, கத்தர், எகிப்து அமெரிக்கா, இந்த நாடுகள் தான் அந்த ஒப்பந்தத்தை இறுதி செய்து கையெழுத்து போட்டுக் கொண்டன. மற்ற நாடுகள் இதற்கு செய்தாங்க, கண்காணிப்பாளர்களாக வந்திருக்கிறார்கள். இப்படி இரண்டு தரப்பில் உள்ளவர்களும் நேரடியாக வராமல் ஒரு மத்தியஸ்தர்களாக முடிவு செய்யக்கூடிய ஒரு ஒரு அரிய ஒரு ஒப்பந்த நிகழ்வாக இந்த நிகழ்வு இருந்திருக்கிறது. நேற்றைய அந்த ஒப்பந்த நிகழ்வின் போது முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னாக்கா, அந்த ஒப்பந்த நிகழ்வை முன்னிட்டு இரண்டு தரப்பும் ஹமாஸும் அது மாதிரி இஸ்ரேலும் தங்களிடம் இருந்த கைதிகள்ல பெரும்பாலானோரை விடுவித்தது. ஹமாஸ் முக்கியமான இருபது இஸ்ரேலிய கைதிகளை விடுவிக்க, அந்த பக்கத்திலிருந்து இஸ்ரேலும் என்ன செய்தனாக்க ஒரு ஆயிரத்தி எழுநூறு கைதிகள் இந்த அக்டோபர் இருபத்தி ஏழுக்கு பிறகு, இந்த ரெண்டு ஆண்டுக்கு முன்பு போர் தொடங்கிச்சா இல்லையா, போர் தொடங்கியதற்கு பிறகு கைது செய்யப்பட்ட ஆயிரத்தி எழுநூறு கைதிகள், அது மாதிரி இஸ்ரேலிய சிறைகளில் ஆயுள் தண்டனை விதிக்கப்பட்டு வாடிக்கொண்டிருந்த இருநூத்தி ஐம்பது பலஸ்தீனிய கைதிகள். இது முழு பலஸ்தீன அந்த காசாவிலிருந்து மட்டுமில்லாமல் ஜனீனிலிருந்து, அது மாதிரி துல்கரமிலிருந்து, அது மாதிரி அந்த மேற்கு கரையிலிருந்து இப்படி பல பகுதிகளையும் சேர்ந்த ஆயுள் தண்டனை, பல ஆயுள் தண்டனைகள் விதிக்கப்பட்ட இருநூற்றி ஐம்பது கைதிகள், அது மாதிரி இங்க போருக்கு பிறகு பிடித்து செல்லப்பட்ட ஆயிரத்தி எழுநூறு பேர் என்று கிட்டத்தட்ட ஒரு இரண்டாயிரம் கைதிகளை விடுவிக்கும் ஒரு திருவிழாவாக, அந்த அவர்களை மக்கள் வரவேற்கும் ஒரு திருவிழாவாக, அந்த மக்களுடைய மனங்களிலெல்லாம் முகங்களிலெல்லாம் மலர்ச்சி பொங்கக்கூடிய ஒரு காட்சிகளை பார்க்கக்கூடிய ஒரு திருவிழாவாக, திருநாளாக நேற்றைய நாள் அமைந்திருக்கிறது. அன்பிற்குரியவர்களே, இன்னும் இது போல ஏராளமான செய்திகள் இருக்கிறது. நமக்கு நேரம் கிடைக்கின்ற பொழுது போன்ற செய்திகளை உங்களோடு பகிர்ந்து கொள்வோம். நம்முடைய சேனலோடு இணைந்து இதை சப்ஸ்கிரைப் செய்து மற்றவர்களுக்கும் இதை பரப்புகின்ற விதத்தில் ஷேர் லைக்குகள் செய்து உதவுங்கள் என்று கேட்டு விடைபெறுகிறேன். வாஹிரு தஅவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.